வணக்கம், நான் DR.Archchuna Ramanathan. இன்றைக்கு ஒரு சின்ன பதிவொன்றை உங்களுக்கு வழங்குவதாக யோசித்தேன். அது என்னென்றால், தனிமரம் தோப்பாகுமா? இல்லை, தோப்பாகாது. தனிமரமாக நின்று இந்த அரசியலில் ஏதாவது செய்துவிட முடியுமா? தனிமரத்தால் என்ன பிரயோஜனம்? இப்படி பல கேள்விகள் என்னை நோக்கி எழுப்பப்படுகிறது. இந்த பதிவு மிகவும் ஆழமான பதிவு. விரும்பியவர்கள் மட்டும் நேரம் ஒதுக்கி இதை கேளுங்கள். அவசரத்தில் தகவல்கள் பார்ப்பதற்காக இந்த பதிவு இடப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் வந்ததன் பின்னர் எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் ஒரு ஆயுத போராட்டமாக மாற்றப்பட்டது. மாறியது என்பது சொல்ல என்பதை விட ஆயுத போராட்டமாக மாற்றப்பட்டது. எத்தனையோ ஆயுத குழுக்கள் உருவாகின. அந்த ஆயுத குழுக்கள் காலத்தின் ஓட்டத்திலே மறைந்து போக, தேசிய தலைவன் என்கின்ற ஒரு இனத்தின் கடவுளின் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். இலட்சக்கணக்கான பொதுமக்களை பலி கொடுத்திருக்கிறோம். எத்தனையோ இளைஞர்கள் யுவதிகளை பலி கொடுத்திருக்கிறோம். இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளை ஞாபகப்படுத்துவது மிகவும் சிரமமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில், தொண்ணூறுகளில், தொண்ணூற்றஞ்சுகளில், ரெண்டாயிரங்களில், ரெண்டாயிரத்தி அஞ்சுகளில், ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளில் வாழ்ந்த மக்களுக்கு அந்த ஞாபகங்களை மறுபடியும் மீட்டி பார்ப்பதும் மிகவும் கனமானது. இந்த ஞாபகங்கள் பலருக்கு பாரிய இழப்புகளைத்தான் ஞாபகப்படுத்தும். உதாரணமாக என்னை போன்றவர்களுக்கு தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. சில பேருக்கு உற்ற கணவனோ மனைவியோ இல்லை. பல பேருக்கு பிள்ளைகள் இல்லை. இவை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வலி. இந்த வலி வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இந்த வலிகளை நாங்கள் எதற்காக தாங்கிக் கொண்டு இன்று வரை உயிரோடு நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது சொல்வதுதான் ஒரு தெளிவான தமிழாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நகர்தல் என்று பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் காலை விடிந்து மாலை கடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவத்தின்படி ஒரு மறைவு அல்லது ஒரு அன்பின் இழப்பு என்பது ஆறு மாதங்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய மனதில் இருக்கும். அதற்கு பிறகு அவர் அவர்கள் அதை மெடிசின் அல்லது மருத்துவத்திலே சொல்லுவார்கள் பத்தாலஜிக்கல் கிரீவன்சஸ் என்று. அதாவது சாதாரணமாக அம்மா, அப்பா, தாய் இறந்து போனால் அதை நாங்கள் ஞாபகம் வைத்திருப்பது குறைந்தது ஆறு மாதங்கள் தான். அதற்கு பிறகு அது ஒரு துன்பியல் சம்பவமாக ஞாபகமாக இருக்கும். தந்தையை நினைத்து கொள்வோம், தாயை நினைத்து கொள்வோம், பெற்ற பிள்ளைகளை நினைத்து கொள்வோம். அவை ஒரு காலத்தின் வரலாற்று காயங்களாக போய் அப்படியே மறைந்து போய்விடும் என்பதுதான் உண்மை. ஆனால் சற்று நினைத்து பாருங்கள், இந்த பதிவுகளை பார்த்து கொண்டிருப்பவர்களுடைய சகோதரர்கள் இப்போது உங்களுடைய வீட்டிலே படங்களாக தொங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் வெற்றி, அவர்கள் சந்தோஷமாக போட்டிருந்த அந்த வரிப்புலி உடுப்பு இப்போது எங்களுக்கு மிகப்பெரிய பாரமாக போயிருக்கிறது. அண்ணாவோ தம்பியோ அக்காவோ அல்லது சில பேருக்கு ஐந்து பிள்ளைகளும் கூட. அண்மைய தினம் ஒன்றில் நான் ஒரு தடவை சாவகச்சேரியில் மழை வெள்ளம் வந்து கொண்டிருந்த போது ஒரு கிராமத்துக்குள் நடைபயணம் மேற்கொண்டேன். அன்றைய தினம் ஒரு வயது முதிர்ந்த அம்மா, கிட்டத்தட்ட எண்பது வயதுகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், என்னையும் கௌசல்யாவையும் தன் பிள்ளை போல் வீட்டுக்குள் அரவணைத்து எங்களை வா என்று கூட்டி என் கையை ஆசையாக பிடித்து கொண்டே காட்டிய போது ஒரு நீல கலர் அடித்த சுவரில் இரு படங்கள் தொங்கிய வண்ணம் இருந்தன. அவர்கள் அழகாக இருக்கவில்லை, அவர்கள் மேக்கப் செய்திருக்கவில்லை, அவர்களுடைய காதுகளிலே தோடுகள் இருக்கவில்லை, அவர்களுடைய கழுத்திலே சங்கிலிகள் இருக்கவில்லை. ஆனால் அந்த கழுத்துக்கள் ஒரு காலத்தில் கருத்த நூலில் ஒரு குப்பியை கட்டிய வண்ணம். அந்த வீரம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவுகள் மூலம் உங்களுக்கு என்னால் விளக்க முடியாதது. இன்று வரை நான் கண்ட இழப்புகள் பல. என்னை பல பேர் கேட்டிருக்கிறார்கள், எவ்வாறு இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று. பல பேர் என்னை இரும்பு மனிதன் என்று சொல்லுகிறார்கள், சில பேர் என்னை பைத்தியக்காரன்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ஒரு இனத்திற்காக தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் தன் உடைமைகளையும் தன் வாழ்க்கையையும் யார் ஒருவன் கொடுக்க முனைகின்றானோ அவனேதான் வழிகாட்டியாக மாற முடியும்.
இந்த இழப்புகள் எங்களுக்கு புதிதல்ல. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் என்னை பொறுத்தவர்களுக்கும் உங்களுக்கு இந்த பதிவுகள் வந்து சா
உணர்ந்து கொண்டேன். ஆம், என்னால் அந்த வெற்றிடத்தை நிர நிரப்ப முடியாவிட்டாலும் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் ஒருவன் வரும் வரை என் இனத்தின் பாதையை நேர்கோட்டில் கொண்டு செல்ல என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வதற்காக நான் என் பொது வாழ்க்கையை துறந்து மக்களின் குரல்களுக்காக, மக்களுக்கு.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவுகள் கட்டாயம் ஒரு சாதாரண பதிவுகளாகத்தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நான் நினைத்து பார்க்கிறேன், நாங்கள் பட்ட வலிகள், பட்ட துன்பம்.
Honorable Speaker, esteemed members of Parliament and the beloved citizens of the motherland called Eelam.
எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான் பிறந்தவன். இன்று வரை முப்பத்தொன்பது வருடங்கள், நாற்பது வருடங்களாக நாங்கள் கடந்து போன பாதை, எவ்வளவான துன்பங்கள், பானுக்கு வரி வரிகளில் நின்ற நாட்கள், மருந்துகளுக்காக ஆஸ்பத்திரி அல்லது வைத்தியசாலை வாங்குகளில் அரைந்து அரைந்து போன நாட்கள், அதைவிட கஞ்சியும் சோறும் சாப்பிட்ட நாட்கள்.
வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத் தமிழன்.
நாங்கள் இப்போது பணக்காரர்களாகி ஆகியிருக்கிறோம். இப்போதும் அதே வழிகளுடன் சமூகத்தில் பெரும்பாலான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இப்போது பணக்காரர்களாக மாறியிருக்கிறோம். எங்களுக்கு இந்த வலிகள் தெரியாது. இந்த வலிகளை தெரிந்தவர்கள் இந்த வரிகளை மீட்டி பார்ப்பதற்கும் யாரும் தயாராக இல்லை. அதான் உண்மை.
இந்த வழிகளை எதற்காக போடுகிறேன் என்றால், நான் இப்போது பயணித்துக் கொண்டிருப்பது கிளிநொச்சி என்று சொல்லுகின்ற ஒரு காலத்திலே புலிகள் வாழ்ந்த காட்டின் நடு பாதைகளால் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் யோசித்தேன், இல்லை, பாதைகளில் நின்றபடி இந்த மண்ணிலே ஒரு காலத்திலே எத்தனையோ ஆயிரம் இளைஞர் யுவதிகள் சாவை வெறுத்தவர்களாக, சாவை கணக்கெடுக்காதவராக வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்ந்திருக்கிறார்கள். எங்களுக்கு அவை விளங்காது. ஏனென்றால் நாங்கள் அந்த கட்டமைப்புகளிலே வாழ்ந்ததும் இல்லை. அந்த கட்டமைப்புகளை வாழ்ந்த வாழ்ந்தவர்களை நாங்கள் இப்போது கணக்கெடுப்பதும் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போது ஒரு சமூக ஊடக வலைத்தளங்களுக்குள்ளே மூழ்கி போயிருக்கிறோம். குழந்தைகள் கற்கிறார்களா இல்லையா என்று பெற்றோர்கள் பார்ப்பதே இல்லை. குழந்தைகள் ஒரு பொழுதுபோக்கிற்காக தொலைபேசியை பாவிக்கிறார்களா அல்லது தங்களுடைய ஆசிரியர்களுடன் தவறான வழிநடத்தைகளில் ஈடுபடுகிறார்களா என்று கூட இந்த சமூகத்திலே நாங்கள் எதையுமே பார்த்ததில்லை. ஆனால் நாங்கள் இப்போது வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல, தொண்ணூறுகளிலும் ரெண்டாயிரங்களிலும், முக்கியமாக தொண்ணூறுகளில் எண்பத் ஆறில் பிறந்தவன், எண்பதுகளில் பிறந்து தொண்ணூறுகளில் சிறு குழந்தையாக வாழ்ந்தவன் என்ற அடிப்படையிலே எனக்கு இது ஒரு மிகப்பெரிய வலியை தந்திருக்கிறது. இந்த மண்ணிலே இதே நான் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அதிசொகுசு வாகனம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பாதைகளிலே ஒரு காலத்திலே டிராக்டரிலே இடுப்பிலே ஆயுதங்களையும் தோளிலே ஆயுதங்களை தாங்கிய வண்ணம் சாகப் போகிறோம் என்று சிரித்து கொண்டு போனவர்கள் போன பாதை இது. நாளை வருவோமா வரமாட்டோமா என்று தெரியாமல் கூட சிரித்து கொண்டு போய் வருகிறேன் என்று தமிழில் சொல்லி போய் வந்தவர்கள் வாழ்ந்த பூமி இது. ஆனால் நாங்கள் இப்போது மாபெரும் ஒரு அரசியலுக்குள், எங்களை நாங்களே ஏமாற்றுகின்ற ஒரு அரசியலுக்குள் நின்று கொண்டு, ஒரு போராட்டம் என்கின்ற ஒரு இனம், ஒரு போராடி வாழ்ந்த இனம் என்கின்ற ஒரு அடையாளங்கள் கூட இல்லாமல் வெறுமனே வாக்குகளுக்காகவும் வெறுமனே பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணிலே தன் உடலில் ஒரு குண்டு துளைத்து அதை பார்த்து சிரித்த வண்ணம் இறந்தவனின் படங்களை வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில் மட்டுமல்ல, புலம்பெயர் வாழ் நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த பதிவு. நாங்கள் இப்போது மிகப்பெரிய வியாபாரிகள். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் தான் ஒரு மாபெரும் வியாபாரியாகவே மாறிவிட்டிருக்கிறோம். வலிகளை சுமந்தவர்களை விற்கிறோம். அந்த விற்கின்ற வருமானங்களிலே நாங்கள் மறுபடியும் வலிகளை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த அரசியல். இந்த அரசியலை விளங்கி கொண்டவர்கள், இந்த அரசியலை ஆழமாக புரிந்து கொண்டவர்கள் இந்த அரசியலை பார்ப்பதில்லை. என்னை அடிக்கடி சொல்லுவார்கள், நீ ஒரு தனி மரம், தோப்பாக போவதில்லை என்று. இதற்கு பின்னால் மாக மாபெரும் மகத்தாளமான சிரிப்பு என் மனதுக்குள் இருக்கிறது. ஆம், நான் ஒரு தனி மரம், தோப்புக்குள் மனம் மரம் நிற்பது பாதுகாப்பா அல்லது ஒரு வெளியிலே ஒரு தனிமரம் நிற்பது பாதுகாப்பா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வெளியில், அதாவது நண்பர்களற்ற, உண்மையான தோழர்கள் இல்லாத, யாரையுமே நம்ப முடியாத ஒரு மாபெரும் மாயை வெளிக்குள் தனிமரமாகத்தான் நிற்கிறேன். ஆனால் நான் பெருமைப்படுகிறேன், நான் ஒரு தனிமரமாக நின்று இந்த தனிமரம் வந்திருக்கிறது என்று சொன்னால் டிசிசி மீட்டிங்களிலே மக்கள் அலைமோதுகிறது என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தனிமரமாக இருப்பதில் நான் மிகப்பெரிய அளவற்ற பேரானந்தம் அடைகிறேன்.
சிந்திப்பதுண்டு. சாதாரண வாழ்க்கையை இதுவரை வாழ்ந்த பொது மனிதர்களில் நானும் ஒருவன்.
நான் கேட்கின்ற கேள்விகள் என் மனதிலிருந்து சிறுவயது காலத்தில் இருந்தே வந்த கேள்விகள். எப்போதுமே நான் என்னை படிப்பித்தவர்களை நோக்கி ஆயிரம் கேள்விகள் கேட்பதுண்டு.
நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் குழந்தை உண்டு, என் காதல் உண்டு, என் சந்தோஷம்
ஏன் இவர்கள் கையை தலையை சுற்றி மூக்கை தொடுகிறார்கள் என்று ஆயிரம் தரம் சிந்தித்திருக்கிறேன். அது படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி. நான் இப்போது போய் ஒவ்வொரு மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே கலந்து கொள்கின்ற போது மனதிலே ஆயிரம் கேள்விகள் வருகிறது. ஏன் எங்களுடைய சமூகம் இப்படி இருக்கிறது? ஏன் எங்களுடைய உடுமுடைவைகளை பாருங்கள், எங்களுடைய கலாச்சாரத்தை பாருங்கள், எங்களுடைய சிறுவர்களுடைய தலைமயிர் வெட்டுக்களை பாருங்கள், இப்போது இளைஞர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களுடைய நடத்தைகளை பாருங்கள். ஆம், நாங்கள் இப்போது உலகத்தின் இந்த சர்வதேச ஒரு அர அரசியல் அல்லது சர்வதேச மாற்றத்துக்கும் ஆளாகி கொண்டிருக்கின்ற சமூகம்.
உண்டு என்று வாழ்ந்தவனை சாவகச்சேரி மண் ஒரு வீரம் விளைந்த மண் ஒரு தடவை ஆட்டம் காண வைத்தது.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இந்த சமூகம் சர்வதேசத்தில் இருக்கின்ற ஒரு தரத்திலும் அதிகேவலமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
அது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி. அதுவரைக்கும் பொதுமக்களின் அன்பு என்றால் என்ன என்று தெரியாதவன் நான்.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று யோசிக்கிறேன்.
சாதாரணமாக நோயாளர்களை நேசிக்க தெரிந்த ஒரு வைத்தியனான எனக்கு.
யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற இளைஞர் யுவதிகள் அவர்கள் அணிந்திருக்கின்ற ஷர்ட், அவர்கள் அணிந்திருக்க போடுகின்ற ட்ரௌசர், அவர்களுடைய தலைமயிர் அவர்கள் வெட்டியிருக்கிற நான் இன்றைய தினம் மார்டின் ரோட்டுக்குள்ளாலே இன்றைக்கு நீதிமன்றத்திலே வழக்குகள் நடந்து கொண்டிருந்தது. அதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அப்போது பார்த்தேன், ஒரு பெண்ணும் நான்கு இளைஞர்களும் டிக்டாக்குக்காக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் தெற்கிலே பார்க்கின்ற இளைஞர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். எங்களுடைய சமூகம் படு மோசமாக படுகேவலமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆம், அந்த சமூகம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வெளிதான். அந்த இயற்கை ஏற்படுத்திய வெளியிலே ஒரு தனிமரமாகத்தான் நிற்கிறேன். இந்த தனிமரமாக நிற்பது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை பேரானந்தமான ஒரு முடிவாகவே பார்க்கிறேன். நான் இழந்தது கணக்கு. அண்மைய தினங்களில் கூட ஒவ்வொரு குழந்தையும் சிறுவயதில் படிக்கின்ற போது அம்மா அல்லது பிள்ளை, குழந்தாய் நீ என்னவாக வரப்போகிறாய் படித்து, வைத்தியராக என்று சொல்லாத குழந்தைகள் மிக அரிது. ஆம், ஆனால் நான் ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்று படித்தவன் இல்லை. நான் ஒரு சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். சிறுவயது காலங்களில் இருந்தே ஒரு சட்டைத்தரணியாக, சட்டை தரணி அல்ல, சட்டத்தரணியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். ஆனால் வரலாறு என்னை மருத்துவத்துறைக்குள் என்னுடைய தந்தையினுடைய ஆசை காரணமாக தள்ளி இருந்தது. மறுபடியும் அந்த சட்டத்துறைக்குள், சட்ட ஆக்கம் துறைக்குள் காலம் என்கிற விதி என்னை இழுத்து கொண்டு போய் வைத்திருக்கிறது. ஆனால் நான் பழைய நாட்களை சற்று எண்ணி பார்க்கிறேன். வைத்தியசாலைகளே ஒரு வைத்தியராக தோளிலே ஸ்டெதஸ்கோப் இந்த மாலையையும் போட்டுக்கொண்டு நடக்கின்றதில் இருக்கின்ற சந்தோஷம், என்னை ஒருவர் மதிக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய பேரானந்தம். ஒரு வைத்தியர் என்பது சமூகங்களிலே எல்லாராலும் மதிக்கப்படுகின்ற ஒரு நபர். என்னை ஒரு சிறு குழந்தை டாக்டர் என்று கூப்பிடுகின்ற வருகின்ற சந்தோஷம் இந்த உலகத்தில் இருக்கின்ற மொத்தம் கோடானு கோடி மக்கள் என்னை பிரசிடென்ட் என்று கூப்பிட்டாலும் வராது. அது கனவு. அந்த வலிகள் சற்று ஆழமானது. உங்களுடைய பிள்ளை மெடிசின் என்டர் பண்ணவில்லை என்றால் உங்களுக்கு அந்த வலி விளங்கும். உங்களுடைய பிள்ளை மெடிசின் என்டர் பண்ணி அதற்கு பிறகு அந்த தொழிலையும் இழக்கிறது என்றால், நான் இது என்னுடைய தனிப்பட்ட முடிவு. என்னுடைய தந்தை இருந்திருந்தால் மிகவும் கவலைப்பட்டிருப்பார். என்னுடைய தாய் இருந்திருந்தால் அவள் ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பாள். ஆனால் ஒரு சமூகத்திற்காக இழக்க வேண்டுமா என்கிற கேள்வி அடிக்கடி எனக்கு வருகிறது.
மண்ணையும் மக்களையும் நேசிக்க கற்றுத்தந்த இடம் சாவகச்சேரி மண்.
எந்த சமூகத்திற்காக இழந்து கொண்டிருக்கிறோமோ அந்த சமூகம் உன்னை திட்டுகின்ற போது இந்த சமூகத்திற்காக உன்னுடைய கனவை இழந்து எதற்காக போராடுகிறாய் என்று என்னை நானே சில வேளைகளிலே தூங்குகின்ற நேரத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அன்று காலை ஒரு நாள் நான் முழித்து வைத்தியசாலையிலிருந்து வெளிவந்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் எனக்காக பாதையை மறைத்து திரண்டிருந்தார்கள் என்பதை கண்களால் பார்க்கும் போது மக்கள் சேவை என்ன என்பதை வரலாறு எனக்கு உணர்த்தப் போகின்றது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டவன் நான்.
ஒரு தனிமரமாக எதற்காக போராடுகிறாய்? ஒரு நாளிலே ஒரு மாதத்திலே கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்கிறேன். இங்கிருந்து யாழ்ப்பாணம் முந்நூறு கிலோமீட்டர், யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு மறுபடியும் முந்நூறு கிலோமீட்டர், ஒரு பத்து தடவையாவது வந்து போகிறேன்.
மனம் சற்று சஞ்சலப்பட்டாலும் மீண்டும் கொழும்பிற்கே போய்விடுவோமோ என்று நினைத்து கொண்டாலும் மக்கள் என் மீது வைத்த பாசம், மக்கள் உணர்ந்த வெற்றிடம் ஒரு மிகப்பெரிய பாரமாக என் கைகளில் வந்து அமர்ந்து இருக்கிறது என்பதை அன்றைய காலை எனக்கு உணர்த்தி கொண்டது.
ஐயாயிரம் கிலோமீட்டர் சொந்தமாக பயணம் செய்கிறேன். அதைவிட இந்த வசைபாடல்கள் சமூக ஊடகங்களிலே அதிமேதாவிகளினுடைய வசைபாடல்கள், பைத்தியக்காரன் என்று சொல்லுகின்ற போது ஒரு வைத்தியராக வலிக்கும்.
ஆம், தமிழ் தேசியத்தில் மிகப்பெரிய வெற்றிடம்.
ஏனென்றால் ஒரு சமூகத்திற்கு ஒரு கருத்தை சொல்லி ஒரு விடயத்தை விளங்கப்படுத்த நினைக்கின்ற போது அவர்கள் உங்களை நோக்கி இல்லை நீ ஒரு பைத்தியக்காரன், நான் சொல்லுவதுதான் சரி என்று சொல்லுகின்ற போது எதற்காக வலிக்கும் என்றால் அந்த அவர்கள் பைத்தியக்காரங்கள் என்று சொல்வதால் வலிக்காது.
உண்மையான ஒருவன் தமிழ் மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் சொந்த வீரர்களுடன் கந்தக காற்றில் கலந்ததுதான் அந்த தலைமை இருக்கும் வரைக்கும் இன்னொரு தலைமையை தேடாத என் இனம் என்றெல்லாம் அந்த தலைமை கந்தக காற்றில் மறைந்து போய்விட்டதோ என்று நினைக்கின்ற போது மீண்டும் ஒரு தலைமைக்காய் ஏங்கி பயணித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதுதான் அந்த நிதர்சனமான உண்மை.
வலிப்பது இந்த மக்களுக்கு நான் சொல்வது விளங்கவில்லையே, எப்படி விளங்கப்படுத்தப்படு விளங்கப்படுத்த போகிறேன் என்கிற கவலை தான் ஒரு வலி. உதாரணமாக நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் யாழ் மருத்துவ பீடத்திலுமே படிக்கின்ற காலங்களிலே எனக்கு படிப்பிப்பது அல்லது டீச்சிங் என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவு, ஒரு ஆசை.
புலம்பெயர் மக்களுடன் சேர்த்து புலத்திலும் நிலத்திலும் வாழும் உறவுகள் இல்லாவிட்டாலும் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் ஒருவர் வரை என் இனத்தின் பாதையை நேர்கோட்டில் கொண்டு செல்ல.
நான் ஏலவெளியிலே மூன்று பாடம் பயோ, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, உயிரி உயிரியல், ரசாயன விதியவியல், பௌதிகவியல், அந்த மூன்று பாடமுமே மலையகத்திலே படிப்பித்து பத்து வைத்தியர்களை உருவாக்கி இருக்கிறேன். ஆகவே இந்த படிப்பிப்பது என்பது எனது மிகவும் விருப்பமான ஒரு விடயம், எனக்கு படிப்பிப்பது. ஸோ நான் இப்போது கூட பாராளுமன்றத்திலே சில வேளைகளிலே சில வீடியோக்களை உங்களுக்கு போடுவது இந்த சமூகத்துக்கு அரசியல் பாராளுமன்றம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாளை ஒரு குழந்தை பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்றால் என்னென்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. நாளை ஒரு குழந்தை மருத்துவ அறிவுகள் இல்லாமல் வளரக்கூடாது, ஒரு சமூகத்தை மாற்ற வேண்டும் என்ற ஒரு தனிமரத்தினுடைய போராட்டம் தான். ஆனால் ஒரு தனிமரமாக நிற்கிறேன் என்று தெரிந்தும் தனிமரம் தோற்பா தோப்பாகாது, தோற்காது, வாழ்க்கையில் தோற்பாகாது என்று சொல்லுகின்றவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுடைய உங்களுடைய கனவுகள், உங்களுடைய தொழில் எல்லாவற்றையுமே இழந்து மக்களுக்காக அரசியல் செய்ய வேண்டும் என்று எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? விமர்சனங்களை செய்கின்றவர்கள் உங்களுடைய வருமானங்களை இழந்து, உங்களுடைய சந்தோஷங்களை இழந்து நீங்கள் புலம்பெயர் நாட்டிலோ இல்லது இலங்கையிலோ வாழ்ந்தால் அவற்றையெல்லாம் வெறுத்து மக்களுக்காக வந்து பாதைகளிலே நீங்கள் என்ன கஷ்டப்படுகிறீர்கள் என்று கேட்டு அந்த மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நீங்கள் அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்ற ஒரு சின்ன கேள்வியை மட்டும் இந்த விமர்சகர்களை நோக்கி கேட்க ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இதற்கு பதில் வராது. நான் எத்தனையோ பேரை கேட்டிருக்கிறேன், வாருங்கள் அரசியல் செய்வோம். வேலையில்லா பட்டதாரிகளாக சில பேர் நாளாந்த கூலி வேலைக்கும் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களை பார்த்து கை கை நீட்டி இருக்கிறேன், வாங்கடாப்பா அரசியல் செய்வோம், நான் சொல்லித்தாரேன், உண்மையா இருப்போம், சமூகம் அள்ளி கொட்டும் என்று. நேரத்தில் ஒரு பாராளுமன்றத்தில் வேலை செய்துன்ற ஒருவர் சொன்னார், டாக்டர் நீங்கள் வந்தா பிறகு இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை மூன்று தரம் திரும்ப திரும்ப வாசிக்கிறோம் என்று. பாராளுமன்றத்தையே ஆட்டிக்கொண்டிருப்பவனுக்கு இந்த சட்டத்துறையை படித்து ஒரு நான்காவது வருடத்திலே கோர்ட்டோட ஒரு நீதிமன்றங்களிலே நிற்க முடியாது என்று இல்லை. என்னை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் நான் நாற்பது வயசில் காணாத கஷ்டங்களையும் கண்டிருக்கிறேன், அனுபவிக்க முடியாத சந்தோஷங்களையும் அனுபவித்திருக்கிறேன். வாழ்க்கையில் எடுக்காத ரிஸ்கே இல்லை. அந்த எடுக்காத ரிஸ்க்குக்கு வந்த ஒரு சின்ன உதாரணம், அண்மையில் மன்னாரில் இருந்து மதவாச்சிக்கு போகின்ற போது கௌசல்யா எனக்கு சொன்னது என்னென்றால், டாக்டர் போகாது உங்களை வைக்கிறேன். நான் சொன்னேன், போவோம் அம்மா, வைக்க போவோம், பேசாமல் இருந்து. அது சொன்னால், டாக்டர் ஐயோ தண்ணி நிற்கிது போலடாக்காங்க, இடுப்பளவுக்கு தண்ணி நிற்குது. நான் சொன்னேன், இது பேசல் அடியப்பா, இது போகும், நீ பேசாமல் இருந்து. ஆனால் அவள் சொன்னது போகல. வானவழியில் ரெண்டுடுது. அவள் சொன்னது சரி, ஆனால் நாங்கள் கரை சேர்ந்த நாங்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், ஒரு விடி அது டிட்டர்மினேஷன் என்று சொல்லுவார்கள். ஒரு விடயத்தை செய்ய என்றால் செய்யறது செத்துமடி. ஒரு ஒன்றரை வருடம் எவ்வளவு அவமானங்களை தாங்கி இருக்கிறீர்கள் நீங்கள் நினைக்கிறீர்கள். ஒரு கௌசல்யான்ற ஒரு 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 இளம் பெண்ணை வச்சு எவ்வளவு விதமாக தன்னுடைய அம்மா, தன்னுடைய தங்கச்சி, தன்னுடைய அக்கா எல்லாரும் இருக்கத்தக்கனையாக பெண்கள் உட்பட எப்படி விமர்சித்தார்கள். நாங்கள் இந்த அரசியலை விட்டு போயிட இருபத்தேழு வழக்குகள் திலத்தி திலத்தி போலீசார் எங்களை கைது செய்தார்கள். சிரித்த வண்ணம் சாவகச்சேரியிலே என்னை அனுராதபுர போலீசார் அரெஸ்ட் பண்ணிய போது நான் சிரித்த வண்ணம் ஏறிய போது சமூக ஊடகங்களிலே சொல்லிக் கொண்டார்கள், இது திட்டப்பட்ட அரெஸ்ட் என்று. சிரித்து கொண்டேன். எத்தனையோ வழக்குகள், நீதவான்கள் என்னை பொறுத்த வரைக்கும் பல வழ வழக்குகளை தெளிவாக வழங்கியிருக்கிறார்கள். ஒருவனை போட்டு ஒரு சமூகமும் ஒரு அதிகாரமும் போட்டு முடிந்த வரைக்கும் நீதிமன்றத்திலே சுருக்கிட்டு ஏற்றி வைத்திருக்கிறது என்பது நீதவான்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பொய் வழக்கு போட்டாலும் என்னுடைய சகல வழக்குகளிலிருந்தும் நான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்படுகின்ற காலம் வருகின்ற போது இருபத்தேழு வழக்குகள் இனி எங்கே போய் வழக்குகள் உங்களால் போடுகிறேன். நான் ஒரு வைத்தியராக இருந்து நான் படித்த கல்வியை ஒருவனை பாதிப்பதற்கு பாவித்ததில்லை. ஒரு சட்டத்தரணியாக இருந்து உங்களுடைய சட்டத்தரணியினுடைய புலமையை ஒரு சமூகத்துக்காக போராடுகிறவனை தூக்கிலிடுவதற்காக நீங்கள் பாவித்தால் அதுதான் உங்களுடைய எதிக்ஸ் என்றால் அந்த எதிக்ஸுக்கு இருகரம் கூப்பி வாழ்த்துக்கள், நன்றி அண்ட் வாழ்த்துக்கள். இந்த இரண்டையும் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னுடைய அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஒரு விடயத்தை செய்கிறேன்னு ராங்கிட்டியண்டா செய்துட்டு வந்து சொல்லு, அல்லது அந்த விடயத்தை பற்றி சிந்திக்காதே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விடயத்தை அப்பா அடிக்கடி சொல்ற வசனம், ஒரு விடயத்தை செய்யணுமென்ற ரசம் செஞ்சிடணும். அதுக்கு பிறகு நான் வளர்ந்த பிறகு நான் கேட்கின்ற விடயங்கள் ஃபைட் as if you die. நீ செத்துட்டா நினைச்சு கொண்டு அடிபடு. எத்தனையோ விடயங்கள். அன்றைக்கு அன்றைக்கு ஒரு கையை நான் எடுத்திருந்தேன் என்று சொன்னால் மன்னார்ல இருந்து போய்க்குள்ள இப்போது உங்களுக்கு இந்த குரல் கேட்டிருக்காது. ஆனால் நான் கையை விடையலை. சகல போராட்டங்களையும் தோத்ததாக வரலாறு இல்லை. ஏலவல் கூட ஃபஷை காதலித்த காரணத்தால் நான் கதைக்க விரும்பல, கதைக்க வேண்டாம் என்று ஒரு அடிபாடாக இருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாக கதைக்கக்கூடாது என்று. ஃபர்ஸ்ட் ஷையிலே டூ பிசி, செகண்ட் ஷையிலே ஏ டு பி டென்டல் போய் அங்கேயும் அடிபட்டு அங்கிருந்தும் போய் வழக்கு போட்டு மறுபடியும் மெடிசின் வந்து அங்கேயும் என்ன பழி வாங்கி அங்கேயும் என்ன ஃபார்மகாலஜி எக்ஸாம் ஃபர்ஸ்ட் ஷையிலே மெடிக்கல் கொடுத்துட்டு நிற்க second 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 attempt first attempt எடுக்கும்போது என்னை அங்கேயும் பழி வாங்கிய போது அங்கேயும் போராடி வெளியால் வந்து இன்டர்ன் செய்யக்குள்ள கூட பீடியாட்டிக் அப்பாயின்மெண்ட் யாரோடைய என்றால் எங்களுடைய சாந்தினி கணேசன் மேடத்தோடு சொல்லி பார்த்தார்கள், உன்னுடைய இன்டர்ன்ஷிப்பையே இல்லாமல் பண்ணுவோம். நான் சொன்னேன், உங்கள் மூன்று பேரையே நான் இல்லாமல் பண்ணுவேன். ஒரு வைத்தியராகி சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வந்து அங்கேயும் போராடி அங்கிருந்தும் மனம் நொந்து ஒரு கை குழந்தையோட பேராதனைக்கு வெளியேறி அங்கே போய் ஆ இவர் ஒரு எம்ஓ தானே, மெடிக்கல் ஆஃபீஸர் தானே, நாங்கள்லாம் கன்சல்டன் ஆயிட்டம் ஆகிறோம் என்று சொன்னபோது இருங்க ஒரு ஆசை அவசரப்பட வேண்டாம், அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு பாடம் இருக்கிறது, நான் எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன சேரண்டு கூப்பிடுற அளவுக்கு இருக்கிறேன்னு சொல்லி நூற்றி பத்தொன்பது பேர் எக்ஸாம் எடுத்த போது நாலாவது ரேங்காக வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் அவ்வளவு சீனியர் இருக்கத்தக்கனையாக அர்ச்சுனாவை தெரியாதவர்கள் யாருமே இருக்காதபடி இருந்தவன் நான் இருந்து சாவகச்சேரிக்கு வந்தபோது சேலஞ்ச் பண்ணினார்கள்.
கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பட்சத்தில் இருந்து நான் மிகவும் ஆழமாக ஆமோதிக்கிறேன். அதுக்குரிய காரணம் என்னவென்றால், மலையக மக்கள் மலையகத்தில் நான் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் பாடசாலை பாடசாலை டீச்சராக ஐந்து வருடங்கள் பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்ல ஐந்து வருடங்கள் நான் பயிற்சி படிப்பித்திருக்கிறேன்.
இந்த அதிகாரம் என்னை சேலஞ்ச் பண்ணி பார்த்தது. நான் அதிகாரத்தை சேலஞ்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் இவ்வளவு வெற்றிக்கும் பின்னால் இருக்கிறது அந்த மக்களுடைய அன்பு. நான் இந்த கண்ணீரோடு, இந்த வீடியோவில் கண்ணீர் வராது, ஆனால் கண்ணீரோடு ஒரு சில விடயங்களை சொல்ல ஆசைப்படுறேன்.
அந்த விதத்தில் அங்க அங்க வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய நிலைமை தொடர்பாக நன்றாக எனக்கு தெரியும். அதுல எங்களுடைய சமன்மலி குமார் குணசேகர் அவர்கள் முக்கியமான விடயம் ஒன்று அவர் சொன்னது என்னென்றால், இந்த மலையக மக்கள் இருக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டு விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்கிறாங்க.
நான் சாவகச்சேரியிலிருந்து போராடுகின்ற போது உண்மையாகவே சரியாக கஷ்டப்பட்டேன். மிக்சர் சாப்பிட்டு கொண்டு மூன்று நாள் டயபெட்டிக் டயபெட்டிக் மருந்து கூட போய் எடுக்க வழி இல்லை, கரண்டை நிப்பாட்டினார்கள்.
ஒன்று மந்த போசனை, ரெண்டாவது வந்து இந்த அவர்களுடைய கல்வி தொடர்பான பிரச்சனை, மூன்றாவது இந்த பாதுகாப்பு பிரச்சனை.
அப்போது மனம் கேட்டது. ஆனால் வெளியில் எனக்காண்டி டாக்டர் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஒரு பொதுமக்கள் இந்த குரல் என்ன கேட்டு எனக்கு கேட்டது.
இந்த பாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மலையக மக்கத்துல தாய் மலையக மக்கள் பொறுப்பேற்பதாக பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பளையில கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்துல வைக்கப்பட்டிருந்தது.
இந்த காதலால் தான் பிரபாகரன் இன்று வரைக்கும் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் இழப்பதற்கு காரணமாக இருந்த காதல் இந்த காதல்.
அந்த ஆசிரமத்தில வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கும் அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து கேமரா செட் பண்ணப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிள்ளைன்ற அடிபாடு அங்க நடக்குது, இல்ல நீங்கள் தான் பிள்ளை நீங்கள் ஆடு நடக்குது வெக்கம்.
சாதாரணமாக பொருட்கள் மீது காதல் வரும், அல்லது வந்து பெண்கள் மீது காதல் வரும், அல்லது நகை, அல்லது என்னென்ன தொழிலெல்லாம் காதல் வரும். ஆனால் சனத்தை நான் இப்போது பாதைகளில் போகின்ற போது பொதுமக்கள் என்ன டாக்டர் என்று தான் கூப்பிடுவார்கள், சாகும் வரைக்கும் டாக்டர் என்று தான் கூப்பிடுவார்கள்.
இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள்.
பல பேருக்கு அது கஷ்டமாக இருக்கிறது, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ஆனால் அந்த கஷ்டப்பட்ட சனத்தை போய் இப்போ சாதாரணமாக நான் சந்தைக்குள்ளே போனால் கூட எனக்கு எனக்குள்ளே ஏற்படுற போராட்டம், எந்த நபரிடம் நான் இன்றைக்கு சாமான் வேண்ட போகிறேன்.
ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஏனென்றா முதலாவதாக இருக்கிற அன்னையிடம் தான் வேண்டும், தாண்டி ரெண்டாவதாக போனால் அவருடைய மனம் சரியாக பாதிக்கப்படும். டாக்டர் வந்தவர் எந்த இடத்தை தாண்டி போட்டார். சுன்னாகத்தில் போகும்போது அன்றைக்கு கூட நான் முதலாவதாக இருந்த இடத்துல தான் போய் வேண்டினேன். அப்போ சொன்ன விடைய அண்ணன் பக்கத்தில் இருக்கிறவர், அண்ணன் அடுத்த ட்ரிப் வரைக்குள்ள ரெண்டாவதும் போயிட்டு மூன்றாவது அங்காலே. ஏனென்றா நான் அவர்கள்ட்ட வேண்டேலே என்றது அவர்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா காசு வரையில என்பதில்லை அவர்களுடைய கவலையாக இருக்கும்.
ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்தா பார்த்தால் அரசாங்கம் பிள்ளைன்ற அடிபாடு அங்க நடக்குது, இல்ல நீங்கள் தான் பிள்ளை நீங்கள் ஆடு நடக்குது வெக்கம்.
டாக்டர் வந்தவர் இதில் என்னட்ட வேண்டாமல் அங்கால போயிட்டார், அது மற்ற மக்களுக்கு அது தெரியாது.
இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம்.
ஓகே, நீங்கள் அங்கால போய் நல்ல சாமான் இருந்தால் வேண்டுங்கன்னு சொல்லி அவர்கள் இருந்தவங்க.
நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள்.
ஆனால் டாக்டர் வந்து என்னட்ட வேண்டியலைன்றது அவங்களுக்கு வலிக்கக்கூடாதுன்றதுக்காக அன்றைக்கு முதலாவது இருந்த அண்ணாவிடமே நான் சாமானை வேண்டி கொண்டு வந்தேன். நான் அடுத்த தடவை போய்க்கல ரெண்டாவது இருந்த அண்ணாட்ட போய் வேண்டுவேன்.
ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஏனென்றால் அந்த காதல், அந்த வலி சில பல நேரங்களில் அந்த வலி உங்களுக்கு விளங்கும். ஆனால் மக்களை ஏமாற்றுற போது அந்த அந்த காதல், அந்த அந்த மக்களுடைய அன்பு உங்களுக்கு வராது வாழ்க்கையில். மக்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று அடையாளப்படுத்தி விட்டால் உங்களுக்கு பாதைகள் ரங்கவும் பயமாக தான் இருக்கும். மக்கள் நீங்கள் ஒரு ஏமாற்றுக்காரன் என்று அடையாளப்படுத்தி விட்டால் அரசியல்வாதிகளாக உங்களால் ஒருபோதுமே பாதைகளில் இறங்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கே போனாலும் மக்கள் சிரித்த முகத்தோடு தான் என்னை வரவேற்கிறார்கள். இந்த தனிமரம் என்று சொல்லுகின்ற இந்த தனிமரம் உங்கள் தோப்புகளுக்கு இணையாகாது. முடிந்தால் இன்னொரு தனிமரமாக உருவாகி பாருங்கள். அதை விடுத்து இவன் தனிமரம் என்று சொன்னால் அதை அடுத்த மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் பார்த்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். DR.Archchuna Ramanathan Archuna.